இந்த கரும்பலகையில் நான்கு கணித வெளிப்பாடுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் எது எதிர்ம இரண்டின் கீழ் மூன்றிற்கு சமம்? எளிமையான இந்த கணக்கை நாம் கரும்பலகையில் உதவி இல்லாமலேயே செய்துவிட முடியும் தானே? சரி, முதல் வெளிப்பாட்டிற்கு செல்வோம். இதில் ஒன்றின் கீழ் ஒன்பது உள்ளது. அதோடு ஐந்தின் கீழ் ஒன்பதை கூட்டினால் என்ன விடை கிடைக்கும்? ஒன்றின் கீழ் ஒன்பது கூட்டல் ஐந்தின் கீழ் ஒன்பது சமம் ஆறின் கீழ் ஒன்பது. நம்மிடம் உள்ள ஒன்றுடன் ஐந்தை சேர்த்தால் ஆறு ஆகிவிடும். ஆகவே ஆறின் கீழ் ஒன்பதாகிறது. அதாவது ஒன்றின் கீழ் ஒன்பது கூட்டல் ஐந்தின் கீழ் ஒன்பது சமம் ஆறின் கீழ் ஒன்பது. இதை எளிமைப்படுத்த முடியுமா? ஆறு ஒன்பது இரண்டும் மூன்றால் வகுபடும். இந்த இரண்டையும் மூன்றால் வகுத்து எளிமையான பின்னமாக்குவோம். ஆறின் கீழ் மூன்று சமம் இரண்டு, ஒன்பதின் கீழ் மூன்று சமம் மூன்று. விடை இரண்டின் கீழ் மூன்று. நமக்கு தேவை என்னவென்றால் எதிர்ம இரண்டின் கீழ் மூன்றாகும். ஆக இது நமது சமன்பாட்டிற்கு பொருந்தாது. எனவே இதை ஒதுக்கிவிட்டு இங்கே நோ, அதாவது இல்லை என்று எழுதுவோம். சரி, இனி அடுத்த வெளிப்பாட்டை பார்ப்போம். இந்த வெளிப்பாடு என்ன சொல்கிறது? அடைப்புக்குறிக்குள் எதிர்ம ஒன்றின் கீழ் ஆறு கூட்டல் மற்றுமொரு அடைப்புக்குறிக்குள் எதிர்ம ஒன்றின் கீழ் இரண்டு. இதை எப்படி கணக்கிடுவது? ஞாபகம் இருக்கட்டும், இப்பொழுது எதிர்மம் முன்புறத்தில் இருக்கிறது. ஒன்றின் கீழ் ஆறிற்கும் ஒன்றின் கீழ் இரண்டிற்கும் என முழுமையாக இரண்டு பின்னங்களிலும் எதிர்மம் இருக்கிறது. ஆனால் இதை எதிர்ம ஒன்றின் கீழ் ஆறு கூட்டல் எதிர்ம ஒன்றின் கீழ் இரண்டு என்று எடுத்துக்கொள்ளலாம். எதிர்ம ஒன்றின் கீழ் இரண்டு என்பது எதிர்ம ஒன்றை இரண்டால் வகுப்பதுதானே? நாம் இதை இப்படித்தான் கருத்தில் கொள்ள வேண்டும். இதை நாம் இப்படி செய்வதற்கான காரணம், இப்பொழுது தொகுதி முழுமையையும் குறிக்கும்படி தொகுதியில் எதிர்ம எண்கள் மட்டும் உள்ளன. இரு பின்னங்களை கூட்டுகிற போது எண்கள் ஒரே தன்மை உடையதாக இருக்க வேண்டும். ஆறு என்பது இரண்டின் மடங்காகத்தான் இருக்கிறது. ஆகவே இந்த முதல் பின்னத்தை அப்படியே விட்டுவிட்டு அதை எதிர்ம ஒன்றின் கீழ் ஆறு என்று எழுதலாம். இரண்டாவது பின்னத்தை எண்களை குறிப்பிடாமல் ஏதோ ஒன்றின் கீழ் ஆறு என்றுதான் எழுத வேண்டும். இரண்டிலிருந்து ஆறிற்கு செல்ல அதை மூன்றால் பெருக்க வேண்டும். ஆகவே தொகுதியையும் மூன்றால் பெருக்குவோம். எதிர்ம ஒன்று பெருக்கல் மூன்று என்பது எதிர்ம மூன்றாகும்.
நம்மிடம் எதிர்ம ஒன்றின் கீழ் ஆறு இருப்பதால் அதனுடன் எதிர்ம மூன்றின் கீழ் ஆறை சேர்க்கிறோம். எனவே அதன் விடை எதிர்ம ஒன்று கூட்டல் எதிர்ம மூன்றின் கீழ் ஆறு, அதாவது எதிர்ம நான்கின் கீழ் ஆறு. இதை மேலும் எளிமைப்படுத்த முடியுமா? நான்கு மற்றும் ஆறு இரண்டுமே இரண்டால் வகுபடும். அவை இரண்டையும் இரண்டால் வகுப்போம். தொகுதியில் எதிர்ம நான்கின் கீழ் இரண்டு சமம் எதிர் இரண்டு. ஆறினை இரண்டால் வகுத்தால் கிடைப்பது மூன்று. எதிர்ம இரண்டின் கீழ் மூன்று. இதுதான் நமக்கு தேவையான விடை. இந்த வெளிப்பாடு எதிர்ம இரண்டின் கீழ் மூன்றிற்கு சமம். இதற்குரிய விடை கிடைத்துவிட்டது. அடுத்த வெளிப்பாட்டிற்கு செல்வோம். எதிர்ம ஒன்றின் கீழ் மூன்றை எதிர்ம இரண்டால் பெருக்க வேண்டும். இரண்டு எதிர்மறை எண்களை பெருக்கினால் நேர் எண் தான் வரும். அதாவது ஒன்றின் கீழ் மூன்று பெருக்கல் இரண்டு. இதுதான் இதன் விடை. இதனை வேறு இரண்டு வழிகளிலும் கணக்கிடலாம். நம்மிடம் இருப்பது ஒன்றின் கீழ் மூன்று. இதை இரண்டால் பெருக்கினால் நமக்கு கிடைப்பது இரண்டின் கீழ் மூன்று. இது தெரிந்த ஒன்றுதானே. இன்னொரு வழி, இதனை ஒன்றின் கீழ் மூன்று பெருக்கல் இரண்டின் கீழ் ஒன்று என்று இரட்டை பின்னமாக எழுதி இரண்டு பின்னங்களை பெருக்கப் போகிறோம். ஆகவே இரண்டு பின்னங்களாக வெளிப்படுத்துகிறோம். முதலில் தொகுதிகளை பெருக்குவோம். ஒன்று பெருக்கல் இரண்டு, அதன் கீழ் மூன்று பெருக்கல் ஒன்று, விடை இரண்டின் கீழ் மூன்று. எப்படி பார்த்தாலும் இது கூட்டல் இரண்டின் கீழ் மூன்று. எதிர்மறை எண்ணை எதிர்மறை எண்ணால் பெருக்கினால் நேர் எண் வரும். கூட்டல் இரண்டின் கீழ் மூன்று தான் வருகிறது, எதிர்ம இரண்டின் கீழ் மூன்று அல்ல. எனவே இது எதிர்ம இரண்டின் கீழ் மூன்றிற்கு சமமாக இல்லை. சரி, இன்னொன்றை பார்ப்போம். அடைப்புக்குறிக்குள் எதிர்ம ஒன்றின் கீழ் மூன்று, அதன் கீழ் அடைப்புக்குள் ஒன்றின் கீழ் இரண்டு. எதிர்ம ஒன்றின் கீழ் மூன்றை ஒன்றின் கீழ் இரண்டால் வகுக்க வேண்டும். இதை வேறு நிறத்தில் எழுதிக் கொள்வோம். ஆக எதிர்ம ஒன்றின் கீழ் மூன்றை அரையால் வகுப்பது எதிர்ம ஒன்றின் கீழ் மூன்றை தலைகீழ் பின்னத்தால் பெருக்குவதற்கு சமமே ஆகும். ஒன்றின் கீழ் இரண்டின் தலைகீழ் பின்னம் இரண்டின் கீழ் ஒன்று. ஆக எதிர்ம ஒன்றின் கீழ் மூன்று பெருக்கல் இரண்டின் கீழ் ஒன்று. இதன் விடை என்னவாக இருக்கும்?
எதிர்ம ஒன்றின் கீழ் மூன்று என்பது எதிர்ம ஒன்றை மூன்றால் வகுப்பது போலவே. தொடர்ந்து இதே குறிகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியதுதான். ஆக எதிர்ம ஒன்றின் கீழ் மூன்று பெருக்கல் இரண்டின் கீழ் ஒன்று. தெளிவாக எழுதிக் கொள்வோம். எதிர்ம ஒன்று பெருக்கல் இரண்டு. இரண்டு பின்னங்களை பெருக்கும் பொழுது தொகுதிகளை பெருக்கினால் வருவது விடையின் தொகுதி. அதன் கீழ் மூன்று பெருக்கல் ஒன்று. பொதுவாக நாம் இதனை படிகளில் கணக்கிட வேண்டியதில்லை. தெளிவாக புரிந்து கொள்வதற்காக இவ்வாறு கணக்கிட்டு பார்த்தோம். எதிர்ம ஒன்று பெருக்கல் இரண்டு சமம் எதிர்ம இரண்டு. அத்துடன் மூன்று பெருக்கல் ஒன்று சமம் மூன்று. அதன் விடை இரண்டின் கீழ் மூன்று. இது எதிர் இரண்டின் கீழ் மூன்றிற்கு சமமாகிறது. இந்த விடை பொருந்தி போகிறது பாருங்கள். இதுதான் செய்ய வேண்டிய கணக்கு. நமக்கு எளிதில் புரிகிறதல்லவா?